பிஎஸ்என்எல் நிறுவன நாளை முன்னிட்டு முப்பதாம் தேதி காலை எட்டு மணி அளவில் தேனியில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. அக்டோபர் ஒன்று பிஎஸ்என்எல் நிறுவன நாளை முன்னிட்டு பிஎஸ்என்எல் நிறுவனத்தின் சலுகைகளை விளக்கி பொதுமக்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு ஊர்வலம் தேனியில் நடந்தது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்திற்கு பிஎஸ்என்எல் கோட்ட பொறியாளர் சோஃபியா தலைமை வகிக்க ஊர்வலமானது தேனி கிழக்குச்சந்தை பிஎஸ்என்எல் அலுவலகத்தில் தொடங்கி பெரியகுளம் சாலை வழியாக நேரு சிலை சென்று மீண்டும் பிஎஸ்என்எல் அலுவலகம் வந்து நிறைவு பெற்றது. இந்த நிகழ்வில் பிஎஸ்என்எல் அலுவலர்கள், ஊழியர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் விழிப்புணர்வு ஊர்வலத்தில் பங்கேற்றனர்.